விழுப்புரம் மாவட்ட எல்லையில் புதுச்சேரியை ஒட்டி இருக்கிற கிராமம்தான் வழுதாவூர். செஞ்சி வரலாற்றோட ரொம்பவும் தொடர்புடைய ஊர் இந்த ஊர். குறிப்பாக ராஜா தேசிங்க வரலாற்றை பேசும்போது மகமத் கான் பற்றியும் நாம் அதிகம் பேசுகிறோம் இல்லைங்களா? ராஜா தேசிங்குக்கு உற்ற நண்பராக படைத்தளபதியாக இருந்தவர். போர்க்களத்தில் தேசிங்குக்காக உயிர் தியாகம் செய்தவர் மகமத் கான். இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இன்னைய வரைக்கும் பேசப்படுறவர். இவர் ராஜா தேசிங்குக்கு மட்டுமில்ல, அவருக்கு முன்னாடி தேசிங்கோட தந்தைக்காகவும் ஆங்கிலேயர் கூட சண்டை போட்டிருக்காரு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மகமத் கான் வாழ்ந்த ஊர் தான் வழுதாவூர். இங்கே போய் கோட்டைமேடு எங்கே இருக்குன்னு கேட்டால் எல்லாருமே சரியாக நமக்கு அடையாளம் காட்டுவாங்க. ஆமாங்க, இப்போ நாம் சுற்றி வந்தோம் இல்லைங்களா? இந்த இடம்தான் கோட்டைமேடு அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே தான் வழுதாவூர் கோட்டை இருந்திருக்கு. இங்கே மகமத் கானுடைய அப்பா ஆட்சியராக இருந்திருக்காரு. இந்த கோட்டை அவருக்கு முன்னாடியே கட்டப்பட்டு இருக்கணும். வழுதாவூர் கோட்டை பற்றிய தகவல்களை பிரெஞ்சுக்காரர்கள், கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்களுடைய ஆவணங்கள், அப்புறம் புதுச்சேரியில் வாழ்ந்த ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்புகள், இதில் இருந்து எல்லாம் ஓரளவு நாம் தெரிஞ்சுக்கலாம். இதன்படி பார்த்தீங்கன்னா மீர் அசத் அப்படிங்கிறவர் வேலூர் கோட்டையிலிருந்து புறப்பட்டு வழுதாவூர் வந்திருக்காரு. 3000 குதிரைகளோட வழுதாவூர் கோட்டையில் அவர் ஆட்சி நடத்தியிருக்காரு.
வழுதாவூர் கோட்டையில் இருந்த குதிரைக்காரங்க பக்கத்தில் இருந்த கிராமங்களை கொள்ளையடித்து நிர்மூலம் பண்ணியிருக்காங்க. வழுதாவூர் கோட்டையை தன்வசம் கொடுக்கும்படி முகமது அலிகான் கேட்டதாகவும் அதற்கு தான் மறுத்ததால் அவர் கோபமாக போயிட்டதாகவும் வழுதாவூர் ஆட்சியாளர் மீர் அசத் புதுச்சேரி கவர்னருக்கு எழுதின கடிதத்தில் குறிப்பிட்டு இருக்கார். சென்னை பட்டணத்தை பிரெஞ்சுக்காரங்க பிடிச்சப்போ அதை எங்ககிட்ட கொடுங்கன்னு ஆற்காடு நவாப் சாதத்துல்லா கான் கேட்டு இருக்காரு. சரி, நாங்கள் சென்னையை கொடுத்துடுறோம் அப்படின்னா வழுதாவூர் அப்புறம் வில்லியநல்லூர், அதாவது வில்லியனூர் பர்கானாக்களை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு பாண்டிச்சேரி கவர்னர் டியூப்ளே. இப்படி பல முறை நவாப்கிட்ட இவர் கேட்டிருக்காருங்க. நாங்கள் சென்னை பட்டணத்தை கொடுக்குறோம், அதுக்கு பதிலாக நீங்கள் வழுதாவூரை கொடுங்கன்னு புதுச்சேரி கவர்னர் கேட்டதுக்கு காரணம் இருக்குங்க. ஏன்னா வழுதாவூர் பகுதியில் இருந்து தான் வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் வந்துட்டு இருந்தது. இதனால் வழுதாவூரை எப்படியாவது வசப்படுத்தணும் அப்படிங்கிறது டியூப்ளேவோட கனவுன்னே சொல்லலாம். இந்த கனவும் ஒரு நாள் நனவாயிடுச்சுங்க. எப்படின்னா 1750 செஞ்சி பிரெஞ்சுக்காரங்க வசம் வந்துச்சு. இதனால் வழுதாவூரும் இவங்க கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அப்புறம் இடிந்து விழும் நிலையில் இருந்த வழுதாவூர் கோட்டையை சீரமைக்கணும்னு 1754 புதுச்சேரி கவர்னர் உத்தரவு போட்டிருக்காரு. 1760 ஏப்ரல் மாதம் புதுச்சேரியை பிடிக்கிறதுக்காக ஆங்கிலேய படைகள் முன்னேறினாங்க. ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி கர்னல் அயர்குட் தலைமையிலான ஆங்கிலேய படை வழுதாவூர் கோட்டையை பிடிச்சாங்க. இப்படியான பல சம்பவங்களோட வரலாற்று சாட்சியாக வழுதாவூர் கோட்டை இருந்திருக்குங்க. இன்னைக்கு வழுதாவூரில் கோட்டை இல்லை, நாலு பக்கமும் கம்பீரமாக நின்றுட்டு இருக்கிற காவல் கோபுரங்கள், பிரம்மாண்டமான அகழி, இதெல்லாம் இங்கே கோட்டை இருந்ததை நமக்கு ஞாபகப்படுத்துது. அப்புறம் இந்த கோட்டை மேடு பகுதியில் ஒரே ஒரு செங்கல் கட்டடம் மட்டும் இன்றைக்கும் நின்றுட்டு இருக்கு. இதை தானியங்களை சேகரித்து வைக்கிற களஞ்சியம்னு சொல்கிறாங்க.
இந்த கட்டடத்தோட அடிப்பாகத்தில் இருக்கிற கருங்கல் இது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாரு நண்பர் சரவணகுமார். இதில் பாருங்க, கிளிஞ்சல்கள் ஒட்டிக்கிட்டு இருக்குது. பல்லாண்டு காலம் தண்ணீருக்குள் இருந்த கற்கள் தான் ஃபேசில்களோட இப்படி இருக்குமா. கோட்டை முழுக்கவே இது போன்ற கற்களை பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறதும் இங்கே நாம் குறிப்பாக சொல்லணுங்க. இந்த களஞ்சியத்தை சுற்றிலும் வயல்வெளியாக மாறி இருக்கு. நிறைய பேர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பிரெஞ்சு வரலாற்றோட தொடர்பு இருக்கிற கோட்டைமேடு பகுதியை பார்க்குறதுக்கு வெளிநாட்டில் இருந்தும் உள்நாட்டில் இருந்தும் நிறைய பேர் இங்கே வராங்க. ஆனால் அவங்களுக்கு பதில் சொல்ல வழிகாட்ட இங்கே யாருமே கிடையாது. ஒரு அறிவிப்பு பலகை கூட இந்த பகுதியில் கிடையாது. காரணம் என்ன தெரியுங்களா? மத்திய மாநில அரசாங்கத்தோட தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த இடம் இல்லை அப்படிங்கிறது தான். 2013 ஆகஸ்டில் இந்த இடத்துக்கு அப்போதைய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி அவர்களை நான் அழைச்சிட்டு போய் காட்டினேன். அவரும் இந்த இடத்த தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சார். அப்புறம் போன வருஷம் 2019 ஜூலையில் தமிழக அரசாங்கத்தோட தொல்லியல் துறை ஆணையர் உதயச்சந்திரன் IAS அவர்களை நான் நேரில் போய் பார்த்தேன். அப்போது வழுதாவூர் கோட்டைமேடு பகுதியை தொல்லியல் துறை தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு கோரிக்கை வச்சேன், மனுவும் கொடுத்தேன். ஆனால் இது சம்பந்தமாக அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலிங்க. அப்புறம் வழுதாவூர் கோட்டை மேட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பானை ஓடுகள் ரொம்பவும் பழமையானவை. நிச்சயம் இது அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டிய இடம் அப்படிங்கிறத இந்த பானை ஓடுகள் நமக்கு சொல்லுது. அப்புறம் இந்த பகுதியில் கடந்த காலங்களில் அழகான விஷ்ணு சிற்பம் உள்ளிட்டவையும் கிடைச்சிருக்குங்க. கோட்டை மேட்டில் கிடைச்ச பீரங்கியோட அடிபாகம் இங்கே இருக்கிற அரசு மேல்நிலைப் பள்ளியில் மணி அடிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க. வழுதாவூர் கோட்டைமேடு பாதுகாக்கப்பட வேண்டிய, ஆய்வு செய்ய வேண்டிய வரலாற்று தடயங்கள் நிறைந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. இதை நம்மால் உணர முடியுது. ஆனால் அரசாங்கம், விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் இதுவரைக்கும் உணர்ந்த மாதிரி தெரியலிங்க.